மகாநதி சீரியலில் காவேரி விஜயும் ரொமான்டிக்காக இருக்காங்கல்ல, காவேரி வந்து மாசமாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே விஜய் வந்து கேர் பண்ணிக்கிறாருல, அந்த சீனை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். ஆமாங்க, நம்ம காவேரி மாசமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் தெரிஞ்சது நம்ம விஜய்க்கு. விஜய் அப்படியே காவேரி தாங்கு தாங்குன்னு தாங்குறாருங்க. இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம விஜய் வந்து காவேரிக்கு என்னென்னலாம் சாப்பிட பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது என்ன, காவேரி அப்படியே தூக்கிட்டு போகிறது என்ன, அப்படியே ரொம்ப கேர் பண்ணிக்கிறாரு. விஜய் மாதிரி ஒரு பையனை தாங்க நம்ம பெண்கள்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. சூப்பரான ஒரு பையன்டா, இந்த மாதிரி ஒரு பையன் தானே நம்மளுக்கு புருஷனாக கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு விஜய் வந்து நம்ம காவேரியை பார்த்துக்கிறாருங்க. காவேரி வந்து விஜய் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னே சொல்லணும். அதே மாதிரி காவேரி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நம்ம விஜயும் கொடுத்து வச்சிருக்கணும். விஜயும் காவேரி இப்போ இந்த ரொமான்டிக் சீனாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட ஒரு ப்ரொமோ வந்துச்சுங்க, அவங்க ரொமான்டிக்காக இருக்க மாதிரி. அந்த ப்ரொமோவை திரும்ப திரும்ப ஒரு நாலு தடவை பார்த்துட்டேன்னு சொல்லலாம். இப்போ விஜயும் காவேரியும் ஒரு எலியும் பூனையும் மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சேர்ந்து இருக்கிறத பார்த்த உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஒட்டுமொத்த தமிழகமே இந்த மாதிரி ஒரு சீனுக்கு தான் வெயிட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இப்போ எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏ மகாநதி சீரியல் சூப்பராக போகுதுடா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இப்போ தான்டா போகுது அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சீன் வந்து நிலைக்கணுங்க, நல்லா போகணுங்க. திடீர்னு யார் கண்ணு பட்ட மாதிரி வந்து அந்த அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டு திரும்ப வந்து சண்டை போடுற மாதிரி இந்த மாதிரிலாம் காட்டினாங்கன்னா கடுப்பாகி போயிடும். ஆனால் நல்லபடியாக இப்படியே சூப்பராக போயிட்டே இருக்கணும். விஜய் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹஸ்பண்ட்னே சொல்லலாங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு பர்ஃபெக்டான ஹஸ்பண்டாக இருக்கார். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மகாநதி சீரியலில் இப்போ விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து நல்லா ரொமான்டிக்காக இருக்காங்கல்ல, இதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.